இந்த மெச்சம் மாசி பொண்டாட்டிக்கிட்ட சண்டை கிண்டை போட்டு வந்துட்டானா என்னன்னு தெரியல. கட்டச்ச பந்தையெல்லாம் சுத்துறான். என்னை யாடி திட்டுனா அப்படின்ற மாதிரி போட்டு பொல பொல பொலன்னு பந்து போடுற பவுலர்ஸ பொல பொல பொலன்னு பொளந்துட்டான். எங்கே இருந்த கடுப்பு இங்கே வந்து காட்டுறான்ற மாதிரி இந்த காட்டு காட்டி விட்டா நம்ம மாசி. எப்பா என்ன அடி, பொல பொல பொலன்னு பொளந்துட்டான். அது பத்தாதுன்னு நம்ம பூரான் வேற ரொம்ப நாள் கழிச்சு நம்மளும் பேட்ஸ்மேன் தான் அப்படின்னு ஞாபகம் வந்துடுச்சு போல. அந்த அடி அடிச்சு கட்டாசி நொறுக்கிட்டான். சும்மா இருந்தா கூட விட்டுருப்பான். நான் போய் சிராஜ் பொம்பழுத்து அடி வாங்கிட்டு வரான். இப்படி போயிட்டு இருந்தது 235 ரன்ல. ஸோ மொத்த ஜிடி பேட்ஸ்மேன் பவுலர்ஸ் சொரு சொருன்னு சொருவிட்டானுவோ ரெண்டு பேரும் சேர்ந்து. நம்ம எல்எஸ்ஜி பவுலிங்கை பத்தி தெரியாதா, இவங்க என்னத்த போட போறாங்க பெருசா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, எடுத்த உடனே ரெண்டு விக்கெட் சரக்கு சரக்கு சரக்குன்னு எடுத்து முடிச்சு கடாச்சிட்டாங்க. எப்போ என்னடா எப்படி பண்ணிட்டீங்கன்னு பார்த்தா, நம்ம வில்லு இருக்காப்புல, "Where is the will, there is the way" அப்படின்ற மாதிரி, "Where is the will, there is the wicket" அப்படின்றாங்க. கேட்டா ஏன்னா அப்படி சரக்கு சரக்குன்னு விக்கெட் எடுத்து நம்ம லூதர்ஃபோர்ட்டும் ஷாருக் கானும் ஏதோ அடி அடி அடிச்சாங்க. கடைசியில் வந்து நம்ம வில்லு எல்லா விக்கெட்டும் தேவையான நேரத்தில் வந்து விக்கெட் எடுத்து பொறுக்கி கடாசிட்டு போயிட்டா. அவ்வளோதான். எப்பா டேய், வீடியோலாம் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் போட்டால் தானே வீடியோ போட தோணும். ஏன் இப்படி பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா எப்பா.